ஹலோ காய்ஸ், இப்போதான் Siragadikka Aasai சீரியல் சூடு பிடிக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ப்ரொமோ எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ப்ரொமோவில் ரொம்பவே சூப்பரான விஷயங்கள்லாம் காமிச்சிருக்காங்க. அப்படி என்ன அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரோஹிணி இருக்காங்க இல்லையா, நம்ம ரோஹிணி அண்ட் மனோஜ் ரெண்டு பேருக்கும் அடுத்த ஆப்பு சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம முத்து அண்ட் மீனா ரெண்டு பேரும் சேர்ந்து மீனாவுடைய அம்மா இருக்காங்க இல்லையா, அம்மா சத்யா, நம்ம சீதா, இவங்க எல்லாரையும் வந்துட்டு ஒரு கோவிலில் வந்துட்டு மீட் பண்ணுறாங்க. கோவிலில் தான் வந்துட்டு அவங்க அம்மா பூக்கடை வச்சுருக்கிறாங்க இல்லையா, அந்த இடத்துல தான் மீட் பண்ணுறாங்க. அப்படி மீட் பண்ணும்போது அவங்கெல்லாம் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ஃபோட்டோஸ் எடுத்துக்கிறாங்க. அப்படி ஃபோட்டோஸ் எடுத்துக்கும் போது நம்ம முத்துவோடைய மொபைலில் தான் ஃபோட்டோ எடுக்கிறாரு. அப்போ சீதா வந்துட்டு கொடுங்க மாமா, நான் வந்து ஃபோட்டோ பார்த்துட்டு தரேன் அப்படின்ற மாதிரி கேட்டு ஃபோட்டோஸை வந்து இப்படி தள்ளி தள்ளி பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி பார்த்துட்டு இருக்கும் போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சிங்க. என்ன அப்படின்னா, அந்த ஃபோனில் ஜீவாவுடைய ஃபோட்டோ இருக்குது. ஏன்னா ஜீவா வந்துட்டு அவங்களுடைய கிளைண்ட்டு தான் இல்லையா. அப்போ எப்படியோ முத்துவோடைய மொபைலில் வந்துட்டு ஜீவாவுடைய ஃபோட்டோ வந்திருக்குது. இதை பார்த்த உடனே நம்ம சீதா வந்துட்டு ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. ஏன்னா சீதா வந்து நம்ம ஜீவாவை வந்துட்டு பார்த்துருக்காங்க ஆல்ரெடி. எப்போ அப்படின்னா மனோஜுடைய கல்யாணம் இருக்கு இல்லையா, அதாவது மீனா கூட தான் அவங்களுக்கு வந்துட்டு கல்யாணம் முதல்ல பேசியிருந்தாங்க. அப்படி பேசிகிட்டு இருக்கும்போது அப்போ வந்துட்டு நம்ம ஜீவா கிட்ட மனோஜ் வந்து நின்று பேசிகிட்டு இருந்தார். நெருக்கமாக பேசிகிட்டு இருந்ததை வந்து நம்ம சீதா வந்து பார்த்துருந்தாங்க. ஸோ அதனால் இவங்க தான் வந்துட்டு அவங்களுடைய லவ்வர் அப்படின்னு சொல்லிட்டு சீதாவுக்கு ரொம்ப நல்லாவே தெரியுங்க. அப்படி தெரிஞ்சதுனால அவங்க வந்துட்டு இப்போ அந்த விஷயத்த சொல்லிடுறாங்க. இங்கே பார்த்தீங்களா மாமா, அதாவது இந்த பொண்ணு தான் உங்களுடைய அண்ணன் இருக்கார் இல்லையா, அவருடைய கல்யாணத்துக்கு முன்னாடி அவர் வந்து பேசிகிட்டு இருந்ததை நான் பார்த்தேன், இந்த பொண்ணு தான் அவங்களுடைய லவ்வர் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே முத்துவுக்கு வந்துட்டு பயங்கரமான ஷாக்கு. என்னடா இது, இவங்க நம்மளுடைய கிளைண்ட், இவங்க கனடா மேடமே, அப்போ இவங்க கூட சேர்ந்து தான் இவன் வந்து கனடாவுக்கு ஓடி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்திருக்கான். அப்போ இந்த பொண்ணு இவங்கிட்ட இருந்து இந்த பணத்தெல்லாம் சுருட்டிட்டு அவன் மட்டும் கனடாவுக்கு எஸ்கேப் ஆகியிருந்திருக்கா அப்படின்ற விஷயத்த இதுலேருந்து முத்துவால் புரிஞ்சிக்க முடியுது. புரிஞ்சுக்கிட்ட உடனே முத்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இப்போ கண்டிப்பாக இவங்களை வந்து நம்ம சும்மாவே விடக்கூடாது. இப்போ மனோஜ்கிட்ட வந்து நம்ம இவ்வளோ நாள் சண்டை போட்டு அதில் பிரயோஜனமே கிடையாது. டைரெக்டாக வந்து நம்ம இந்த பொண்ணுக்கிட்ட போய் பணத்தை வந்து கேட்கணும். ஏன்னா அது வந்து அப்பா வந்து உழைச்சி சம்பாரித்த பணம், அதை வந்து நம்ம விடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முத்து நேரடியாக ஜீவாவுடைய வீட்டுக்கே போகிறாரு. எப்படி முத்துக்கு வந்து ஜீவாவுடைய வீடு தெரியும் அப்படின்னா, அவர் தானே எப்போவுமே ட்ராப் பண்ணுறாரு இந்த ஊருக்கு வந்தாலேவும். ஸோ அவருக்கு வந்து ரொம்ப நல்லாவே தெரியும் ஜீவா எங்கே தங்கியிருக்கிறாங்க, இப்போ அவங்க எங்கே இருப்பாங்க அப்படின்றது முதற்கண்டும் அவங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். ஸோ ஜீவாவை போய் மிரட்டணும், மிரட்டி எல்லா உண்மைகளையும் வந்துட்டு வாங்கணும், முக்கியமாக பணத்தை வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்து வந்துட்டு ஆர்வமாக கிளம்பி போகிறாருங்க. போய் ஜீவாவுக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமான டோஸ் கொடுக்குறாரு. இங்கே பாரு, எங்கள் அப்பாவுடைய பணத்தை நீ தூக்கிட்டு அது இருபத்தேழு லட்ச ரூபாயை ஏமாற்றிட்டு நீ பாட்டுக்கு கனடா போய் செட்டில் ஆகிட்ட, மரியாதையாக எங்களோட பணத்தை வந்துட்டு நீ கொடுத்துரு. ஏன்னா அது வந்து எங்கள் மூணு பேருக்கும் சேர வேண்டிய பணம், எங்கள் அப்பா கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாரித்த பணம், அந்த பணத்தை நீ மரியாதையாக எங்ககிட்ட கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு ஜீவா வந்துட்டு நம்ம முத்து மிரட்டுறாரு. அப்போ ஜீவா ஒரு விஷயத்த தெளிவாக சொல்கிறாங்க. இங்கே பாருங்க முத்து, நீங்கள் அவசரப்படாதீங்க, நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்றத நீங்கள் வந்து முதல்ல கேளுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னங்க கேட்குறதுக்கு இருக்குது, எங்கள் வீட்டோட பணத்தை நல்லா திருடிட்டு போயிட்டு நீங்கள் பேசுகிறத நான் கேட்க வேற செய்யணுமா அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, இல்லை முத்து இங்கே பாருங்க, நான் ஒரு நிமிஷம் சொல்கிறத கேளுங்க, அந்த பணத்தை நான் கொடுத்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே முத்துவுக்கு பயங்கரமான அதிர்ச்சி. என்னடா இது பணத்தை கொடுத்துட்டேன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, யாருக்கிட்டங்க கதை விடுறீங்க, அந்த பணத்தை நீங்கள் இப்போ வரைக்கும் கொடுக்கல, எங்கள் அண்ணன் இன்னும் வீட்டில் பணத்தை கொடுக்கலையே, நாங்கள் நாளுக்கு நாள் நான் அவனை திட்டிக்கிட்டு தான் இருக்கிறேன், அவன் இப்போ வரைக்கும் பணத்தை வந்துட்டு என்ன பண்ணுறான் அப்படின்னா மாதம் ஐம்பதாயிரம் அப்படின்னு சொல்லிட்டு கடனாக தான் கட்டிக்கிட்டு இருக்கிறான், அவன் முழுசாக இன்னும் கொடுத்து முடிக்கலையே அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே, இல்லை முத்து இங்கே பாருங்கள், நான் போன தடவை கனடாலேருந்து இங்கே வந்திருந்தேன், அப்படி வந்திருந்தப்பவே நான் அவங்கக்கிட்ட வந்து பணத்தை கொடுத்துட்டேன், நான் காரில் வரும்போது உங்ககிட்ட ஒரு விஷயம் சொன்னேன் ஞாபகம் இருக்கா, என்கிட்ட ரெண்டு ஃப்ராடுங்க வந்து பணத்தை பிடுங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அது அவங்க தான் அவங்க தான் என்கிட்டேருந்து எல்லா பணத்தையும் வாங்கினாங்க, முப்பது லட்ச ரூபாய் என்கிட்ட வாங்கிட்டாங்க முத்து, அதனால தான் வந்துட்டு போன வாட்டி நான் ப்ராப்பர்ட்டி வாங்காமல் நான் இங்கேருந்து திரும்பி போனேன், இப்போவாவது நான் சொல்கிறத வந்துட்டு கொஞ்சமாவது புரிஞ்சுக்கோங்க, நான் வந்து உங்ககிட்ட நிஜமாவே பொய் சொல்லலை, நான் கொடுத்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே இப்போ முத்துவுக்கு வந்து இந்த இடத்துல லைட்டாக அவங்க மேலே ஒரு நம்பிக்கை வருது. என்ன அப்படின்னா அவங்க வந்து இவ்வளோ தெளிவாக சொல்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக பொய் சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு, சரி ஓகே அப்போ நீங்கள் வந்து பணத்தை யார்கிட்ட கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்டோடனே, நான் வந்து பணத்தை உங்கள் அண்ணன் மனோஜ் இருக்கார் இல்லையா, அவர்கிட்டையும் அவருடைய ஒய்ஃப் ரோஹிணிக்கிட்டையும் தான் நான் வந்துட்டு பணத்தை கொடுத்தேன் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே அப்போ முத்துவுக்கு வந்து இந்த இடத்துல ஒரு விஷயம் புரிய ஆரம்பிச்சிருச்சு. ஓகே அப்போ இந்த ரெண்டு ஃப்ராடுங்களும் சேர்ந்து என்ன பண்ணியிருக்குன்னா அந்த பணத்தை வந்துட்டு ஆட்டையை போட்டிருக்குது, முப்பது லட்சம் ரூபாய் வந்துட்டு அப்போ இவங்களுக்கு வந்து வந்திருக்குது, இப்போ இவங்க மேக்ஸிமம் அதில் தான் வந்துட்டு ஷோரூமே ஓப்பன் பண்ணியிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, இதில் அவன் சொந்த முயற்சியில் வந்தேன்னு சொல்லிட்டு எவ்வளோ வாய் பேசுகிறான், இவனை இப்போ வந்துட்டு நம்ம சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்துட்டு தீர்மானமாக ஒரு முடிவு எடுக்கிறாரு. என்ன நினைக்கிறாரு அப்படின்னா இந்த விஷயத்தை எப்படியாவது வெளியில் எக்ஸ்போஸ் பண்ணி ஆகணும், அதாவது விஜயாவுக்கு தெரிகிற மாதிரி இந்த விஷயத்த எக்ஸ்போஸ் பண்ணணும். அப்போ இதை வந்து யார் உண்மையை சொல்லணும் அப்படின்னா ஜீவாவே தான் சொல்லணும். ஏன்னா ஜீவா வந்து பணத்தை கொடுத்துட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் ஜீவாவுக்கு எந்த விதமான பயமும் கிடையாது. அவங்க வீட்டுக்கு அவங்க வந்து நேரடியாகவே வந்து நான் போன லாஸ்ட் டைம் வந்தப்பவே பணத்தை கொடுத்துட்டேன், உங்களுடைய பையன் வந்து உங்கள் குடும்பத்தையே ஏமாற்றி அந்த பணத்தை இன்னும் அவர் கையில் வச்சிருக்கிறாரு அப்படின்ற உண்மையை வந்துட்டு ஜீவா வந்துட்டு சொல்ல போகிறாங்க.
ஸோ ஜீவா வந்து இந்த உண்மையை சொன்ன உடனே பார்த்தீங்கன்னா மனோஜுக்கு வந்துட்டு முகத்தில் ஈயாடாது. அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து பெரிய அளவில் என்ன பண்ணுவார்னா மாட்டிக்குவார். அதுவும் முத்துக்கிட்டையும் ரவிக்கிட்டையும் அவரால் எந்த விதமான பதிலுமே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு பெருசாக மாட்டிக்குவார். ஏன் விஜயா கூட பார்த்தீங்கன்னா விஜயாவுக்கும் நம்ம மனோஜ் மேலே பயங்கரமான கோபம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இவ்வளோ பெரிய விஷயத்தில் தன்னுடைய புருஷன் வந்து இத்தனை வருஷம் சம்பாதிச்ச பணம், அந்த பணத்தையும் வந்துட்டு இவன் எப்படி ஏமாத்திருக்கான் அப்படின்ற கோபம் ஆல்ரெடி அவங்களுக்கு வந்து இருந்தது. இருந்தாலும் தன்னுடைய பையன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து மன்னிச்சு விட்டுருந்தாங்க. ஆனால் இந்த மாதிரி பணம் வந்ததுக்கு அப்புறமும் இவன் இவ்வளோ நாள் பெற்றவங்களை கூட, அதாவது விஜயா கிட்ட கூட அவங்க வந்து எந்த விதமான உண்மையும் அவர் வந்துட்டு சொல்லலை. அப்போ இந்த வருத்தம் வந்துட்டு விஜயாவுக்கு ரொம்பவே அவங்களுடைய மனசில் ஆழமாகவே பதியுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்துட்டு விஜயா அவங்கள வந்து நம்பிக்கிட்டு இருக்காங்க. ரோஹிணியாக இருக்கட்டும், மனோஜா இருக்கட்டும், ரெண்டு பேரும் தான் அவங்களுக்கு வந்து வாழ்க்கையில் எல்லாமாவே. அதுவும் தன்னுடைய ஹஸ்பண்டை விட தன்னுடைய பையன்தான் ஒரு படி மேலே அப்படின்னு சொல்லி நினச்சி வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறவங்க தான் விஜயா. ஸோ அவங்களுக்கு வந்து இது வந்து ஒரு மிகப்பெரிய அடி அப்படின்னு கூட சொல்லலாம். அவங்களால இந்த அடியிலேருந்து வெளியே வரவே முடியாது. அந்த அளவுக்கு வந்துட்டு அவங்க ரொம்பவே வருத்தப்படுவாங்க அப்படின்றதுல மாற்று கருத்தே கிடையாதுங்க. ஸோ விஜயா வந்துட்டு இதுக்காக மனோஜை வந்து எந்த அளவில் தண்டிக்க போகிறாங்க அப்படின்றதும் ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஏன்னா கண்டிப்பாக இந்த விஷயத்தில் விஜயா வந்துட்டு மனோஜை தண்டிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஏன் வாய்ப்புகள்னு சொல்லணும், கண்டிப்பாக அவங்க வந்து தண்டிச்சே ஆகணும் அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா அவர் வந்துட்டு எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்காரு, கிட்டத்தட்ட வந்துட்டு முப்பது லட்சம், அதில் வந்து விஜயாவுக்குரிய பங்கும் இருக்குது. அப்போ அந்த பங்கையும் சேர்த்து தான் அவர் வந்து தூக்கிட்டு போயிட்டாரு. இவ்வளோ நாள் வந்துட்டு முத்து தான் வந்துட்டு இந்த விஷயத்துக்காக ரொம்பவே குரல் கொடுத்தாரு. ஆனால் இதற்கப்புறம் நாலு பேரும் சேர்ந்து மனோஜையும் ரோஹிணியையும் வெளு வெளுன்னு வெளுக்க போகிறாங்க. ஏன்னா பணத்தை எடுத்தது மனோஜா இருந்தாலும் இப்போ ரெண்டாவது முறை பணத்தை திருடுனது யார் அப்படின்னா ரோஹிணியும் சேர்ந்து தான். அப்போ ரோஹிணி மேலே விஜயா வச்சுருந்த நம்பிக்கை பார்த்தீங்கன்னா உடையும். அப்படி உடையும் போது விஜயா எந்த அளவுக்கு ரியாக்ட் பண்ணுவாங்க அப்படின்றதுல மாற்றுக்கருத்தே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் ரோஹிணியோடைய அப்பா கிட்ட இருந்து தான் பணம் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பித்தலாட்டம்லாம் பண்ணாங்க இல்லையா, இந்த விஷயங்களெல்லாம் சொல்லி காட்டி பயங்கரமாக முத்து வந்து நல்லாவே அவமானப்படுத்த போகிறாரு. இந்த வாட்டி ரவியும் கண்டிப்பாக சும்மாவே இருக்க மாட்டார். ரவி இந்த வீட்டை கேட்டப்பவே அவர் எந்த அளவுக்கு கோவமாக ரியாக்ட் பண்ணார் அப்படின்ற விஷயங்கள் நமக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். ஸோ இதுக்கு வந்துட்டு கண்டிப்பாக அவர் வந்து சும்மாவே விட மாட்டார். ஏன்னா இதை வந்து யாருமே சும்மா விட மாட்டாங்க அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. விடவும் கூடாது. ஏன்னா வந்துட்டு இப்போ மூணு பேருக்கும் பொதுவான சொத்து இது. இதில் அவர் ஒருத்தர் மட்டும் உரிமை கொண்டாடணும் அப்படின்னு நினைக்கிறதுங்கிறது ரொம்ப பெரிய பாவம். அப்படி ஒரு பாவத்தை தான் வந்துட்டு நம்ம மனோஜ் வந்து பண்ணுறதுக்கு துணிஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. ஸோ அவருடைய எண்ணங்கள் ஈடேறுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நிறைவேறதுக்கான வாய்ப்புகள் கிடையவே கிடையாதுங்க.
ஒவ்வொரு கணமும் பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஒவ்வொருத்தரும் வந்துட்டு அவங்க அப்பாவுக்காக, அது முத்து மட்டும் இல்லை முத்து மட்டும் இல்லை அவர் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா தன்னுடைய அப்பா மட்டும்தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. ஸோ ஒவ்வொரு நாளும் வந்துட்டு அண்ணாமலை இதை நினச்சி நினச்சி ரொம்பவே வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தார். நம்மளுடைய பணம் எங்கே போயிருக்கும் எங்கே போயிருக்கும் என்ன ஆகியிருக்கும், ஏன்னா அத்தனை வருஷம் உழைச்சவர் அவர் தான். ஸோ அதனால் அவருக்கு வந்து கண்டிப்பாக வருத்தம் வந்துட்டு இருக்க தான் செய்யும். ஸோ அவர் வந்துட்டு என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, இந்த பணத்தை யார் எடுத்தாங்கன்னு தெரிஞ்சால் கூட போதும், பணம் வந்து கிடைக்கலன்னா கூட பரவாயில்ல, ஆனால் யார் எடுத்தாங்க அப்படின்ற உண்மைகள் தெரிஞ்சிச்சு அப்படின்னா எனக்கு வந்து கொஞ்சம் மனசுக்கு நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவும் எத்தனையோ முறை வந்து நினச்சிருக்காரு. ஸோ இப்போ தான் வந்துட்டு பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான் அப்படின்ற மாதிரி ரோகிணி வந்துட்டு இதில் இவ்வளோ பெரிய தில்லாலங்கடி வேலை பார்த்துருக்காங்க அப்படின்ற விஷயம் இப்போ தான் வந்துட்டு இவங்களுடைய பார்வைக்கு வந்துட்டு வருது. ஸோ வந்துட்டு ரோகிணி என்ன பண்ண போகிறாங்க, எப்படி இந்த விஷயங்கள்லேருந்து தப்பிக்க போகிறாங்க அப்படின்றதும் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக தாங்க இருக்குது. ஸோ என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். So thank you. பார்த்தீங்கன்னா இப்போ அதுக்கப்புறம் வந்துட்டு மீனா இருக்காங்க இல்லையா, மீனா வந்துட்டு இந்த விஷயத்தை கண்டிப்பாக சும்மாவே விட மாட்டாங்க. ஏன்னா முத்து வந்துட்டு இவ்வளோ நாள் எந்த விஷயங்கள் ஒரு சின்ன தப்புகள் பண்ணால் கூட மனோஜ் வந்து அந்த அளவுக்கு பேசுவார். அதே மாதிரி ரோஹிணியும் வந்துட்டு அந்த அளவுக்கு பேசுவாங்க. இப்போது நம்ம மீனா வந்து பேசுறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்குது. ஏன்னா அவ்வளோ பணத்தை வந்துட்டு திருடிட்டு போனது ரோஹிணியுடைய புருஷன்தான் அப்படின்ற விஷயம் வந்துட்டு ரொம்ப நல்லாவே தெரிஞ்சிருச்சு. ஸோ மீனா வந்துட்டு இதற்கப்புறம் வந்துட்டு சும்மா விடணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா சும்மா விடவே கூடாதுங்க. நம்ம மனோஜ் மாதிரி ஒரு ஆளெல்லாம் வந்துட்டு சும்மா விட்டாங்க அப்படின்னா அது வந்துட்டு இவங்களுக்கே ரொம்ப பெரிய பாவம். ஏன்னா அவனை வந்து பொறுத்த வரைக்கும் எல்லாமே வந்துட்டு பணம் தான், பணம் மட்டும்தான் எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு மனுஷனை வந்துட்டு ஒரு மனுஷனாக மாற்றணும் அப்படின்னா அதுக்கு வந்துட்டு கண்டிப்பாக இந்த மாதிரி முயற்சிகள்லாம் எடுக்க தான் செஞ்சாகணும், வேறு வழியே கிடையாதுங்க. ஸோ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு எபிசோட்லேயும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு புது புது விஷயங்களை வந்துட்டு கொண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ என்ன பண்ண போகிறாங்க அப்படின்ற விஷயங்கள் நமக்கு சுத்தமாகவே தெரியல. இப்போ ப்ரொமோ வந்து காமிச்சிருக்காங்க. அந்த ப்ரொமோவில் வந்துட்டு ஜீவா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் வந்துட்டு எனக்கும் அவங்களுக்கும் தீர்க்க வேண்டிய கணக்கு ஒன்று இருக்குது, அதனால் நான் வந்து வீட்டுக்கு வர்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஏன்னா ஜீவாவுக்கு வந்துட்டு அவங்க பணத்தை வாங்கிட்டு போனது சுத்தமாகவே பிடிக்கல. அதுக்காக அவங்கள பழி வாங்குறதுக்கு இதை வந்துட்டு ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி தான் அவங்க ஒரு பக்கம் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் இப்போ வந்துட்டு பழி வாங்கின மாதிரியும் ஆச்சு, அதே மாதிரி இப்போ அவங்க செஞ்ச தப்புக்கு அவங்கள மாட்டி விட்ட மாதிரியும் ஆச்சு அப்படின்னு சொல்லி தான் இவங்க வந்து நினைக்கிறாங்களே தவிர அவங்கள பொறுத்த வரைக்கும் வந்துட்டு இவங்க வந்துட்டு நல்லவங்க, அவங்க வந்துட்டு நல்லவங்க அப்படின்ற மாதிரி எந்த விதமான எண்ணமும் கிடையாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் இவங்கள மாட்டி விடணும், அவ்வளோதான். அதற்காக என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு வேலையை, இந்த ஒரு கேவலமான வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ என்ன பண்ண போகிறாங்க ரோகிணி? ரோகிணி வந்து நம்ம முத்து அண்ட் மீனாவை ரொம்ப பெரிய அளவில் முத்து அண்ட் மீனாவும் சேர்ந்து ரோகிணியையும் மனோஜையும் மாட்டி விட்டுருக்குறாங்க. ஸோ இதுலேருந்து எப்படி வந்துட்டு இவங்க தப்பிக்க போகிறாங்க, அதாவது எந்த விதமான பொய்களை சொல்லி அதுலேருந்து எஸ்கேப் ஆக போகிறாங்க அப்படின்றது சுத்தமாகவே தெரியல. ஸோ கண்டிப்பாக ஆனால் இந்த விஷயத்தில் வந்துட்டு இவங்க வந்து முழுசாக தப்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையவே கிடையாதுங்க. ஏன்னா இவங்க பண்ணியிருக்க தவறுகள் தவறுகள் வந்து அந்த அளவுக்கு பெரிய பெரிய தவறுகள், சின்ன தப்பு ஒன்றும் அவங்க ஒன்றும் பண்ணலை, எல்லாமே பெரிய பெரிய தவறுகளாக தான் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து இந்த தவறுலேருந்து சீக்கிரமாக தப்பிக்கிறது அப்படின்றது முடியாத காரியம். ஸோ அதனால் இப்போ அடுத்தடுத்து வர எபிசோடில் பார்த்தீங்கன்னா ரோகிணி வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தான் மாட்டுவாங்க. ரோகிணி வந்துட்டு முழுமையாக இப்போ மாட்டிட மாட்டாங்க. இப்போ பண விஷயம் வந்துட்டு வெளியில் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஏன்னா இந்த அளவுக்கு வந்துட்டு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா ஜீவா வந்துட்டு கண்டிப்பாக எல்லா உண்மைகளையும் இங்கே வந்து உடச்சிருவாங்க. அவங்கக்கிட்ட வந்துட்டு இந்த விஷயத்தில் வந்துட்டு ஒளிவு மறைவு இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ ரோகிணியையும் வந்துட்டு சில நேரங்கள் என்ன பண்ண முடியாது அப்படின்னா நம்பவே முடியாதுங்க. மாட்டினதுக்கு அப்புறமும் வந்துட்டு அவங்க எவ்வளவோ விஷயங்கள், அதுவும் அவங்களுடைய பர்சனல் விஷயம் அப்படின்னு சொல்லி வரும்போது அவங்க எந்த எல்லைக்கு வேணாலும் போவாங்க. ஸோ அதே மாதிரி இந்த எபிசோட்லேயும் பண்ண போகிறாங்களா அப்படின்றதும் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு எபிசோட்லேயும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு புது புது விஷயங்கள் வந்துட்டு நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ ரீசெண்ட் டேஸில் பார்த்தீங்கன்னா எபிசோட் வந்து ரொம்பவே மொக்கையாக டல்லாக தாங்க போய்கிட்டு இருந்தது. ஸோ இதற்கப்புறமாவது எபிசோடை வந்து கொஞ்சம் விறுவிறுப்பாக்குனாங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ அதை தான் நம்மளும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு எபிசோட்லேயுமே வந்துட்டு ஒவ்வொரு விஷயத்துலையும் இந்த மாதிரி நடக்க தான் செய்யும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாதுங்க. ஸோ ரோகிணி சீக்கிரமே மாட்டணும், நமக்கு வேறு ஒன்றும் வேண்டாங்க. ரோகிணி அண்ட் மனோஜ் இவங்க ரெண்டு பேரும் சீக்கிரம் மாட்டணும். அப்போ விஜயாவுடைய முகம் எப்படி இருக்குது, விஜயாவுடைய ரியாக்ஷன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அதற்காக தான் நம்ம வந்துட்டு என்ன பண்ணிகிட்டு இருக்கோம், இந்த எபிசோட்ஸ் வந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா பயங்கர கொத்து, மரண கொத்து. ஆனால் இந்த ப்ரோமோ தான் வந்துட்டு ரொம்பவே நல்லாயிருக்கு. இந்த ப்ரோமோவுக்கு அப்புறமாவது சீரியல் வந்துட்டு பழைய நிலைமைக்கு ரொம்பவே நல்லா மாறுச்சு அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். பட் என்ன நடக்க போகுது அப்படின்ற விஷயங்கள் சுத்தமாகவே தெரியலங்க. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு எபிசோடு ஒவ்வொரு இடத்துல வந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ ஒவ்வொரு விஷயத்தையும் வந்துட்டு இவங்களால என்ன பண்ண முடியாது, முழுசாக முடிக்கவே முடியாதுங்க.
அப்படின்றது நமக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். ஸோ எது இருந்தாலும் பார்த்திங்கன்னா இது எல்லாத்தையுமே வந்துட்டு இவங்க வந்து சொல்கிறாங்க. அப்போ சொன்னதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே வந்துட்டு ஒவ்வொரு பிரச்சனைகளாக வரும், இதெல்லாம் வந்துட்டு நம்ம எப்படி ஃபேஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி வந்துட்டு சொல்கிறாங்க. இங்கே என்ன பிரச்சனை வரப்போகுது அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, இங்கே பார்த்தியா உன்னைய வந்துட்டு யாரோ அடித்து போட்டு போயிட்டாங்க, நீ வந்து உன்னுடைய தம்பி மேலே என்ன பண்ண கம்ப்ளைண்ட்டும் கொடுத்துட்டு வந்த அப்படின்ற மாதிரி விஷயங்களை சொன்ன உடனே போலீஸ் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சத்யா வந்துட்டு பழையபடியும் அரெஸ்ட் பண்ணுறாங்க. அப்போ ஒன்றுமே நம்ம நம்ம முத்து அண்ட் மீனா இவங்க ரெண்டு பேருக்கும் ஒன்றுமே புரியல. இப்போ இந்த கம்ப்ளைண்ட்டை கொடுக்க சொன்னது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம முத்து தான். முத்து வந்துட்டு என்ன நினைக்கிறாரு அப்படின்னா இந்த பணத்தை எல்லாம் வந்துட்டு யார் எடுத்திருப்பா அப்படின்னா நம்ம சத்யாவை தான் வந்துட்டு சந்தேகப்படுறாரு. ஸோ அப்படிதாங்க எபிசோட் வந்து நகர்ந்துக்கிட்டு இருக்குது. இதற்கப்புறம் வந்துட்டு ப்ரொமோவில் காமிச்ச மாதிரி எல்லா உண்மைகளும் வெளியில் வரப்போகுது. வெளியில் வந்தோடனே ஒரு முக்கிய குற்றவாளி யார் அப்படின்னா நம்மளுடைய அவங்க யார் அப்படின்ற உண்மைகளும் சீக்கிரமாகவே வெளியில் வருங்க. ஏன்னா அந்த பணத்தை வந்துட்டு முழுமையாக அடித்தது ரோஹிணி அண்ட் மனோஜ், இது நம்ம ரெண்டு பேருக்கும் நல்லாவே தெரியும். ஸோ குடும்பத்தில் வந்துட்டு எல்லா உண்மைகளும் வெளியில் வர்ற அந்த தருணத்துக்காக தான் நம்மளோட எல்லாருமே வந்துட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ அப்படி ஒரு எபிசோட் சீக்கிரமாகவே வரப்போகுது அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா நெக்ஸ்ட் வீக் எபிசோட்லேயே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அண்ணாமலை இருக்கிறார் இல்லையா, அண்ணாமலையால் வந்துட்டு ஒவ்வொரு விஷயங்களும் வந்துட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. ஸோ இதற்கு என்ன பண்ணலாம், இதற்கு என்ன தீர்வு அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஒரு பக்கம் என்ன பண்ணுறாருன்னா யோசிச்சுக்கிட்டு தாங்க இருக்கிறாரு. ஸோ இதையெல்லாம் அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்றதும் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி தான். ஒவ்வொரு எபிசோட்லேயுமே பார்த்தீங்கன்னா புது புது விஷயங்கள் இப்போதைக்கு காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ எப்படி இந்த எபிசோடை வந்துட்டு மூவ் பண்ணி முடிக்க போகிறாங்க அப்படின்றதே ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி தான். ஒவ்வொரு நாளும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு புது விதமான எபிசோட்ஸ் வந்துட்டு கொண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி எபிசோட்லாம் ரொம்பவே யதார்த்தமாக இருந்தது, ரொம்பவே பார்க்குறதுக்கு நல்லாவும் இருந்தது அப்படின்னு கூட சொல்லலாம். அவங்கள பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா ஒவ்வொரு விஷயத்துலையும், அதாவது இந்த வீட்டில் வந்துட்டு எல்லாருமே சேர்ந்து இருக்கணும் அப்படின்றது தான் அண்ணாமலையோடைய விருப்பம். அண்ணாமலை அதற்காக மட்டும்தான் பிரயாசப்பட்டுக்கிட்டு இருக்காரு. ஸோ அதனால ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சீரியலையும் ஒவ்வொரு எபிசோட்லையுமே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு விஷயங்களும் வந்துட்டு பார்த்து பார்த்து தான் பார்த்து பார்த்து தான் வந்துட்டு ஷூட் பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ ஒவ்வொரு விஷயங்களையும் நீங்கள் வந்து ஷேர் பண்ணுறதா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். என்ன நடக்கணும் சீரியலில் அடுத்து என்ன நடக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் வந்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கங்க. ஸோ இதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு எபிசோட்லேயும் வந்துட்டு நம்ம முத்து அண்ட் மீனா இவங்க ரெண்டு பேரும் வந்து ரொம்ப பெரிய பிரச்சனைகளை வந்துட்டு சால்வ் பண்ணுற மாதிரி, இப்போது அதாவது வீட்டுக்குள்ளே இருக்கும்போது வந்துட்டு வீட்டுக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகள் எல்லாத்தையுமே வந்துட்டு சரி பண்ணிடுவாங்க. அதே மாதிரி வெளியில் போகும்போது வந்துட்டு வெளியில் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாத்தையுமே வந்துட்டு சரி பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்துட்டு நார்மல் தான் அப்படின்றது நமக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். ஸோ ஒவ்வொரு நாளும் வந்துட்டு ஒவ்வொரு விஷயங்கள் வந்துட்டு காமிச்சிக்கிட்டு இருக்காங்க.
அதில் இன்றைக்கி தான் வந்துட்டு நமக்கு தேவையான ஒரு எபிசோட் வந்து காமிச்சிருக்கிறாங்க. ஸோ வந்துட்டு இவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, ஒவ்வொரு விஷயங்களும் வந்துட்டு அவங்கக்கிட்ட வந்துட்டு கேட்டுட்டு இருக்கணும். ஸோ அதுதான் வந்துட்டு இவங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. நம்ம ஆனந்திக்கும் பார்த்திங்கன்னா வீட்டில் வச்சு ஒர்க் பண்ணுறது அப்படின்றது ரொம்பவே கஷ்டமாக தாங்க இருக்குது. ஸோ மனோஜ் வந்து என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, எந்த விதமான பிரச்சனையும் நமக்கு வந்துட்டு வராது, நம்ம எப்படியாவது தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி தான் அவர் வந்து நினச்சிக்கிட்டு இருக்கிறாரு. ஸோ இதுலேருந்து அவர் வந்து தப்பிக்கவே முடியாது அப்படின்றது நமக்கு வந்துட்டு நமக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் நினைக்கிறோம். ஸோ ஸோ பார்த்தீங்கன்னா காய்ஸ், மனோஜ் அண்ட் ரோகிணி சீக்கிரமே மாட்ட போகிறாங்க. இது வந்து எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய குட் நியூஸ் தாங்க. பல நாள் காத்துக்கிட்டு இருந்த அந்த ஒரு தருணத்துக்காக தான் எல்லாருமே இன்னும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ சீக்கிரமாகவே அவங்க மாட்டணும், மாட்டி சிக்கி சின்ன பின்னம் ஆகிறத நம்ம வந்து பார்க்க போகிறோம் அப்படின்றதுல எங்களுக்கும் ரொம்பவே ஹாப்பிங்க. ஏன்னா நம்ம ரோகிணி வந்துட்டு செய்யாத தவறுகளே கிடையாது. ஆனால் இப்போதைக்கு வந்துட்டு அவங்களோட எல்லா தவறுகளும் வெளியில் வர்றதுக்கான வாய்ப்புகள் கிடையாதுங்க. இப்போதைக்கு மனோஜோட அவங்க சேர்ந்து என்ன தப்பு பண்ணாங்களோ அந்த தவறுகள் மட்டும்தான் என்னாகும் அப்படின்னா வெளியில் வரும். ஏன்னா அதுதான் இப்போதைக்கு வந்து கரெக்டும் கூட. இப்போதைக்கு அவ்வளோதான் அவ்வளோதான் விஷயங்கள் வந்துட்டு நடந்திருக்குது. ஸோ கல்யாணத்துக்கு முன்னாடி அவங்க எப்படி இருந்தாங்க அப்படின்ற விஷயங்கள் வந்துட்டு இன்னும் வெளிப்படையாக எதுவும் வெளியில் வரல அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நம்மளுடைய சேனலில் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போங்க. ஸோ ஒவ்வொரு நாளும் சீரியல் போடுற எல்லா சீரியலையும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சீரியல்ஸ், அதாவது நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டு இருக்கிற அந்த சீரியல்ஸை என்ன பண்ணுறோம் நாங்கள் அப்படின்னா வீடியோவாக போடுறோங்க. ஸோ இதெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு ரொம்பவே யூஸ் ஆகும்னு நினைக்கிறேங்க. அதனால் ஒவ்வொரு ஒவ்வொரு நாளும் வந்துட்டு இந்த மாதிரி விஷயங்களை வந்துட்டு மிஸ் பண்ணிடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருக்கேங்க. ஸோ ஒவ்வொரு நாளும் இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்துட்டு நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ ரோஹிணி அடுத்து அடுத்து ரோஹிணிக்கு என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா, கிரிஷ் கிரிஷ் வந்து எங்கே இருக்கார் அப்படின்னா இப்போ சென்னையில் தான் இருக்கிறாரு. ஸோ இந்த பிரச்சனையிலேருந்து முடித்து ஓரளவுக்கு வெளியில் வருவாங்க. அப்போ என்ன நடக்கும் அப்படின்னா, கிரிஷ் இருக்காங்க இல்லையா, கிரிஷை வந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இங்கே பாருங்க, இந்த பாரு, இந்த மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்திருக்குது, நீ தான் வந்துட்டு சரி பண்ணணும் அப்படின்ற மாதிரி நம்ம முத்து வந்துட்டு தம்பிக்கிட்ட என்ன சொல்கிறாருன்னா சொல்கிறாரு. ஸோ இப்படி தாங்க அடுத்தடுத்து வர எபிசோட்ஸ் போக போகுது. முத்து அண்ட் மீனா என்ன பண்ண போகிறாங்க, எப்படி மனோஜை வந்துட்டு எக்ஸ்போஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு நம்மளே ரொம்பவே மரண வெயிட்டிங்கில் இருக்கிறோம். ஸோ எப்படி நடக்க போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. ஸோ thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you. உங்களுக்கு கண்டிப்பாக இந்த சீரியலில் யாருடைய கேரக்டர் ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத கமெண்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.